ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரியிலிருந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பிப்ரவரியில இருந்தே சுமூகமான அமைப்பு உங்களுக்கு இருக்குதுங்க. கன்னிராசிக்காரர்களோட மனசு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்ல மனசுங்க, இலகிய மனசு, அற்புதமானவர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு கோபமே அவ்வளோ சீக்கிரம் வராது. அப்படி வந்தால் போகிறதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். அதை மாதிரி ஒரு குணம் கொண்டவர்கள் இவர்கள். அவ்வளவு சீக்கிரமாக யாரையும் மூஞ்சால் அடித்த மாதிரியோ இல்லை மனசு துன்பப்படுற மாதிரியோ பேச மாட்டாங்க. ரொம்ப நல்ல குணம் உள்ளவர்கள். அதனால தான் மற்றவங்களுக்கு இவங்களை எளிமையாக வந்து இவங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிக்க பறிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து இலகிய மனசு, ஏமாளியானவர்கள். ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் உடனே இவங்களுக்கு கண்ணுல இருந்து தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு இவங்க வந்து அமைதியும் இலகிய மனசும் வெள்ள மனசும் கொண்டவங்க. இதனால தான் நிறைய இடத்துல உங்களுக்கு பிரச்சனையாகவே வந்துட்டு இருக்குங்க. இனிமே கொஞ்சம் சுதாரிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா பிப்ரவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு சுமூகமாக தான் இருக்குது. இருந்தாலுமே இந்த நிலையே தான் இன்னும் சிறிது காலம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்றவங்க கிட்ட இருந்து ஓரளவுக்கு நீங்கள் விலகி நிற்கிறது நல்லது. அதே போல் உங்கள் குடும்ப கதையை நீங்கள் வெளியே சொல்லவே சொல்லாதீங்க. இதை மாதிரி சொல்லி தான் நிறைய இடத்துல மாட்டிக்கிட்டு உங்ககிட்ட இதை கேட்டுட்டு உங்கள் வீட்லேயே வந்து உங்கள் குடும்பத்தார்கிட்டயே வந்து வேற விதமாக சொல்லி உங்களை இன்னும் பிரச்சனைக்கு உள்ளாக்கிடுறாங்க. யாரையும் நம்ப வேண்டிய இடத்துல நீங்கள் கிடையாது. இருந்தாலும் நம்பிட்டு உங்கள் பிரச்சனையை வெளியே ஏன் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. மற்றவங்க சந்தோஷத்துக்காகவே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இவ்வளவு நாளாக அர்ப்பணிச்சிட்டீங்க. எப்பயுமே மற்றவங்க நல்லா இருக்கணும், கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும், எல்லா விதத்துலேயும் நாம் வந்து மற்றவங்களுக்காக ஏதாவது உதவி செய்யணுன்ட்டு நீங்களே உங்களை வந்து சொல்லி வச்சு சொல்லி வச்சு இப்படி ஆயிட்டீங்களா, இல்லை இறைவனே அப்படி எழுதி வச்சிருக்கானான்னு தெரியல. உங்களை அதனால தாங்க அத்தனை பேரும் ஏமாத்துறாங்க. உங்களோட உதவிகளை அத்தனையும் வாங்கிக்குவாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல போய் நின்னாதான் அந்த வேலையே சரியாக நடக்கும். அதனால் உங்களை எல்லா இடத்துலையும் வச்சு அவங்க உதவியை வாங்கிக்கிட்டு உங்களை அப்படியே தூக்கி எடையை நிற்க வச்சிருவாங்க. இதனால் என்ன பிரயோஜனம்? மன வருத்தமும் கவலையும் அசிங்கமும் ஏளனமும் தான் உங்களுக்கு மிச்சமாக நிற்கிதுங்க. மற்றவங்க நல்லா வாழறத பார்க்கணுன்னே நீங்கள் லட்சியமாக வச்சுருக்கிறீங்களே, உங்கள் லட்சியத்துக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தை எப்போ நான் லட்சியமாக நல்லபடியாக வச்சு லட்சியமாக பார்க்க போகிறீங்கன்றதான் நான் கேட்குறேன். ஏன்னா மற்றவங்க மட்டும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும், என் கூட பிறந்தவங்களாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்களை நம்பி வந்த உங்கள் துணையும் உங்கள் பிள்ளைகளும் எப்போ நல்லா இருக்கிறது? ஊருக்காக உழைத்து உழைத்து ஒரேடியாக உழைச்சி போட்டுட்டாலும் உங்கள் குடும்பத்தை யார் காப்பாற்றுவாங்க? ஊர் யாருமே செய்ய மாட்டாங்கன்றது என்னைக்கு உங்களுக்கு புரியுதோ அன்னைக்கு உங்களுக்கு நல்ல காலம் வந்துருச்சுங்க. அது வரைக்கும் இப்படியே தான் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு எவ்வளவு அடித்தாலும் எவ்வளவு திட்டினாலும் உங்களுக்கு அதை தூக்கி நீங்கள் அதை மனசுலேயே வச்சுக்காம திருப்பி திருப்பி அவங்களுக்கு போய் செய்யறதாங்க தப்பு.
அதே போல் உடன் பிறந்தவர்கள் மீது அதிக பாசம் வச்சுருப்பீங்க, பெற்றோர்கள் மீது அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. உங்கள் பேச்சில் ஒரு இனிமை இருக்கும், யாரோட மனசையும் காயப்படுத்த மாட்டீங்க. தேன் கலந்து தாங்க எல்லா பேச்சையும் பேசுவீங்க. கோபமாக திட்டும் பொழுது கூட உங்கள் முகத்துலேருந்து வேறு விதமான இதுவே வராமல் சந்தோஷமாக தான் திட்டுவீங்க. ஏன் இதை அப்படி பண்ணுறேன்னு அந்த சிரித்த முகத்தோடையே திட்டக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள். அதனால தாங்க உங்களுக்கிட்ட மயங்கிடுவாங்க நிறைய பேர். உங்கள் ஃபேஸை பார்த்தே மயங்கி மயங்கி உங்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க இப்போ வரைக்கும். பார்த்துக்கோங்க, இனிமேனா உஷாராகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இவ்வளவு செய்தாலுமே உங்கள் குடும்பத்தில் வந்து உங்களை வந்து மதிக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் எப்படியா இருந்தாலும் எது சொன்னாலும் பெருசாக வந்து நீங்கள் கோச்சிக்க போகிறது கிடையாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. வருத்தப்பட போகிறீங்கன்னு தெரிய போகிறதில்ல. அதனால் என்ன பண்ணுவாங்க, உங்களை அலட்சியை தாங்க படுத்துவாங்க. அவமானங்கள் தான் நீங்கள் சந்திப்பீங்க. நீங்கள் எல்லா வேலையும் முன்னே நின்று செஞ்சுட்டு கடைசியில் நீங்கள் ஒன்றுமே செய்யலைன்னு மற்றவங்க சொல்லிடுவாங்க. அதையும் நீங்கள் தாங்கிக்கிட்டு பேசாமல் தான் வருவீங்க. நான் தானே இவ்வளோ செஞ்சேன்னு திருப்பி கூட உங்களுக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா அதை பற்றி உங்களுக்கு தெரியல. அவங்கக்கிட்ட சண்டை போடணும், என்னோட உரிமை இதுன்னு கேட்க கூட தெரியாத ஒரு வெள்ளை மனசு, குழந்தை மனசை வச்சிட்டு இருக்கிறீங்க. இதனால தாங்க நீங்கள் வந்து இன்னமும் துன்பப்பட்டுட்டு இருக்கிறீங்க. பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய கிரக நிலவரங்கள் அத்தனையுமே சிறப்பாக தாங்க இருக்குது உங்களுக்கு. அதை நீங்கள் தான் முழுசாக பயன்படுத்திக்கணும். நல்ல நிலைமையில் வரக்கூடிய கிரகங்களை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டாலே போதுங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். அதை விட்டுட்டு இப்பையும் நான் அப்படியே தான் இருப்பேன், மற்றவங்களுக்காக தான் உழைப்பேன், ஊருக்கு தான் உழைச்சி போடுவேன்னு, ஊருக்காக தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன்னா இதில் எந்த காலத்துலேயும் உங்களுக்கு எப்படி மாற்றம் வரும்னு புரியல. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு மாற்றம் வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் குடும்பத்தை நினைங்க, உங்கள் குழந்தைகளை நினைங்க, உங்கள் பெற்றோர்களை நினைங்க. அப்போ தாங்க ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி முன்னேறத்துக்கான அறிகுறி கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி அத்தனையும் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் கடன்காரனாக தான் நிற்கணும். இப்போவே நீங்கள் பொருளாதாரத்தில் ஒன்றுமே இல்லாமல் வெறுங்கையை வச்சு நின்றுட்டு இருக்கிறீங்க. இன்னும் கடனை வாங்கியோ இல்லை மற்றவங்க கிட்ட வந்து ஜாமீன் கேட்டோ ஏதோ பண்ணி நீங்கள் மற்றவங்களுக்கு காசு வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு நல்ல பேரும் வராது, இந்த இருந்து வெளியவும் வர முடியாது. அவங்க கட்டாமல் போயிடுவாங்க. நீங்கள் யாருக்கு காசு வாங்கி கொடுத்தாலும் அவங்க கட்ட போகிறது கிடையாது. திருப்பி அத்தனையும் உங்கள் தலையில தான் வெடியும். காலத்துக்கும் உழைச்சி எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்துட்டு தான் உட்காந்துருக்கணும். இதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். பிள்ளைகளோட மனநிறைவு இருக்கவே இருக்காது, மன நிம்மதியும் இருக்காது. கோவில் கோவிலாக போவீங்க, அத்தனை கோவிலுக்கும் போவீங்க, எல்லாம் பரிகாரமும் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் உங்களை சரி பண்ணிக்கிட்டா தானே எந்த பரிகாரமாக இருந்தாலுமே பலிக்கிறதுக்கு. எல்லா பரிகாரமும் பண்ணிட்டாலும் நாம் சரியாக இருந்தால் தானேங்க கடவுளே நம்ம கூட இருந்து அத்தனையும் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு. அவர் ஆனால் உங்கள் கூட தான் இருப்பார். ஏன்னா இவ்வளோ வெள்ளை மனசுக்காரங்க கடவுளுக்கு வந்து கூட இல்லைன்னா எப்படி ஆகிறது? உங்களை மாதிரி நல்லவங்க கூட தான் கடவுள் இருக்கார். இருந்தாலும் உங்கள் குடும்பத்தை பார்க்க வேண்டிய இடத்துல நீங்கள் தான் இருக்கீங்க. உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் கடவுள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எல்லாத்தையும் விரயம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க. இது வந்து உங்களோட அறியாமை தாங்க இது.
இப்போ பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. ஆனால் முத இருந்ததை விட இப்போ கொஞ்சம் நீங்கள் மந்தமாகறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அதை விடாதீங்க. விடாமல் முயற்சி பண்ணி நல்லா படிங்க. படிச்சிங்கன்னா உங்களுக்கான வேலைகள் அரசாங்க வேலை நிச்சயமாக இருக்குதுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அவங்க ராசி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ராசி, புதனுக்குரிய ராசி அவங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. புதன் வந்து கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவர்களாக்கு தாங்க வரும். கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் தான் அதிபதி. அதனால உங்களோட படிப்பெல்லாம் நல்லா இருக்கு. முயற்சி மட்டும் பண்ணுங்க. நல்ல முயற்சியை போடுங்க, வெற்றி அடையுங்க. உங்களுக்கு மட்டும்தான் பாசம் இருக்குது, மற்றவங்களுக்கு பாசம் இல்லைன்ற மாதிரியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அத்தனை பாசத்தையும் மற்றவங்க மேலே காட்டுறீங்க. எனக்கு அதுதான் ஏன்னு புரியல. எல்லாருக்குமே எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் உங்களை மட்டும் பாருங்கள். உங்களை பார்த்தாதாங்க எல்லாமே நல்லதாக நடக்கும். காலகட்டங்கள் சரியாகவே இருந்தாலும் அதன் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய திறமையும் வாய்ப்பும் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தாங்க அதை செஞ்சுக்கலாம். இல்லைனா இதே மாதிரி அழுகுற நிலைமையே தான் போயிட்டுருக்கும். கடைசி வரைக்கும் மாற்றம் என்பது வராமல் இருக்கும். மற்றவங்களுக்காக நீங்கள் வாழ்ந்ததெல்லாம் போதும். இனி உங்கள் குடும்பத்துக்காக வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் செய்யக்கூடிய வேலைகள் அத்தனையுமே சிறப்பாக செய்வீங்க. தொட்ட காரியங்கள் அத்தனையும் துலங்கும். உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது. ஒரு சாதாரண ஒரு இடத்த கூட சும்மா நோண்டிட்டு ஒரு விதையை போடுவீங்க, அது அமோகமாக பெரிய விருட்சமாக வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் குடும்பத்தை நீங்கள் பார்த்தா தானேங்க அது பெரிய விருட்சமாக வளர முடியும். மற்றவங்களுக்கு செய்தது போதுன்ற இடத்துக்கு என்னைக்கு வரீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு கால நிலவரம் சரியாகும். தலைக்கு மேலே கடனை வச்சுக்கிட்டு இன்னும் யாராவது கேட்டால் எப்படி வாங்கி கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா காலத்துக்கும் இந்த கடன்லேயே தான் இருக்க முடியும். முடிந்த வரைக்கும் எப்படியெல்லாம் தீர்வு கிடைக்கும், எப்படியெல்லாம் தீர்த்துக்கணும் அப்படின்ற இடத்த நீங்கள் வந்து வந்துடணும். கடவுளை மட்டும் நம்புங்க. கடவுளை நம்பி நீங்கள் எல்லாத்தையும் இறங்கி செய்யுங்க. நம்ம செய்யறது சரியா தப்பான்ற குழப்பத்திலேயே வேற இருப்பீங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு ஒரு நாளைக்கு இல்லைன்னு சொல்லிட்டாலும் உங்கள் மனசு தான் தாங்காது. இல்லை நான் தப்பு பண்ணிட்டேனே, இவங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேனேன்னு நீங்கள் பேசுவீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. கடவுளோட அருள் எல்லாருக்குமே இருக்கும் பொழுது நீங்கள் கொடுக்கலன்னா இன்னொருத்தவங்க கொடுப்பாங்கன்னு ஃபஸ்ட்டு நம்புங்க. தூக்கி தூக்கி கொடுத்துட்டு உங்களுக்கு யார் கொடுக்கறதுக்கு வராங்க? வரமாட்டாங்க. அப்படியே இவ்வளோ நாள் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க இல்லையா, உங்கள் கூட கடவுள் இருக்கிறாரு இல்லைங்களா, அதே போல் அவங்களுக்கு யாராவது செய்வாங்க. இதனால உங்கள் மனசை போட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிக்காதீங்க. வியாபாரம் செய்கிறவங்க முதலீட்டை சரியாக பார்த்து போடுங்க. இருக்கிற காலகட்டம் நல்லா இருந்தாலுமே முதலீட்டை மற்றவங்க சொல்கிறாங்களேன்னு அதிலெல்லாம் முதலீடு பண்ணாமல் உங்களுக்கு எது சரிப்பட்டு வரும், எது தெரிஞ்சதோ அதுக்கு தகுந்தாற் போல் முதலீடு போடுங்க. உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ அதை மட்டும் போடுங்க. கடன் வாங்கி போடாதீங்க. இதுக்கு மேலே கடன் வாங்கினீங்கன்னா உங்களை வந்து காப்பாற்றுறதுக்கு கடவுளாலேயும் முடியாது. போதுன்ற அளவுக்கு ஏற்கனவே வாங்கி வச்சாச்சு. இப்போ நான் புதுசாக தொழில் தொடங்க போகிறேன், இருக்கிற காசு எல்லாம் பத்தாது, மறுபடியும் நான் கடனை வேற வாங்கி போட போகிறேன்னு போனீங்கன்னா கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இல்லை. அதனால் கடன் வேண்டாம். கடனை திருப்பி திருப்பி கடனை தலைக்கு மேலே ஏற்றிக்கிட்டே இருக்காதீங்க, நிம்மதி போயிடும்.
உங்ககிட்ட எவ்வளோ பொருளாதாரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பொரு வியாபாரத்தை ஆரம்பிங்க. மற்றவங்களுக்காக எதுவுமே செய்யாதீங்க. மற்றவங்க உங்களை ஏதாவது சொல்லுவாங்கன்னா இது வரைக்கும் சொல்லாமையா இருக்கிறாங்க? எல்லாருமே எல்லாமே சொல்லிட்டாங்க. எல்லா அவமானங்களையும் சந்திச்சுட்டு தானே வந்திருக்கீங்க. நிமிர்ந்து நில்லுங்க. என்னால் எல்லாம் முடியுன்ற இடத்துக்கு நீங்கள் போயிட்டு பொருளாதாரத்தை எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் வியாபாரம் பார்த்து அதில் எவ்வளோ லாபம் கிடைக்குமோ அதை எடுத்துக்கிட்டு வாங்க. உங்கள் குடும்பத்தார் உங்களை அங்கீகாரம் பண்ணுவாங்க. இல்லைன்னா மேலும் பிரச்சனைகளை தான் ஏற்படுத்திட்டு இருப்பீங்க. நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டு அறிவுபூர்வமாக யோசித்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் ஏற்படக்கூடிய காலங்களாக தாங்க இருக்குது. இதை கையாளும் விதத்தில் நீங்கள் கையாண்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்குங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா அருளும் எல்லா செல்வங்களும் எல்லா புகழும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.